மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியாக நம்ம பலனை சொல்ல போகிறோம். அப்போ நவம்பர் 11 டு டிசம்பர் 5 உங்களுக்கு என்ன மாதிரி? குரு பகவான் வந்து பாருங்க 4ஆம் பாவத்தில் இருக்கார். சுக தாயார் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அப்போ சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு அப்படின்னும் போது நம்ம வந்து மெயினாக 4 விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும். சுக தாயார் ஸ்தானம் அப்படின் போது அம்மாவுக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
என்னென்ன?
சட்டுன்னு வைத்தியம் பண்ணிடுங்க. வைத்தியம் பண்ணால் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்போ இந்த நவம்பர் 11 டு டிசம்பர் 5 இது வந்து பார்த்திங்கன்னா அதிசாரத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்க குரு பகவான் என்னென்ன விஷயங்களை கொடுப்பார்? நல்ல விஷயங்கள் தான் கொடுப்பாரு. ஆனால் நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட் வச்சு சில விஷயங்கள் செஞ்சிடக்கூடாது. இந்த விஷயங்களை சின்ன ஒரு எச்சரிக்கை அப்படின்றது வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அதுக்கும் மேலே இல்லை இன்னொரு ப்ளஸ் இருக்குது. நான் வந்து இன்ட்ரோலேயே சொன்னேன். இது வந்து உங்களுக்கு இவரோட குரு பகவானோட 9ஆம் பார்வை வந்து சனி மேலே இருக்குது. அப்போ மேஷராசி என்பர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் மாதிரி சந்தேகங்கள், குழப்பங்கள், மன ரீதியான ஒரு ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வரும்.
என்ன?
மற்றபடி பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செய்யுங்க. சனி பசிஃபை ஆகிறார் பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப்ல அது ஒரு பெரிய ப்ளஸ். செகண்ட் ஆஃப்ல சனி பசிஃபை ஆக மாட்டார், ராகு பசிஃபை ஆயிடுவார். ராகு லாபஸ்தானத்தில் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள். வக்ரகதி அடைஞ்சிட்டாரே குரு பகவான் அப்படின்ற பயப்படணுன்ற அவசியமே இல்லை. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள், நவம்பர் 11, அக்டோபர் 18 டு டிசம்பர் 3, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் 5, இது வந்து பார்த்திங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் 11 வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் 11 டு டிசம்பர் 5 கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, 9ஆம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடுபலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் 5 டு மார்ச் 11 இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியாக நம்ம பலனை சொல்ல போகிறோம். அப்போ நவம்பர் 11 டு டிசம்பர் 5 உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கும்? குரு பகவான் வந்து பாருங்க 4ஆம் பாவத்தில் இருக்கார். சுக தாயார் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அப்போ சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு அப்படின்னும் போது நம்ம வந்து மெயினாக 4 விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுவோம். என்னென்ன? ஒன்று, நம்ம வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நிலப்புல வாங்கணும் அப்படின்ற ஒரு பிளானை ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பாருங்க, இப்போ ஒவ்வொன்றும் நான் அதுக்கான பலனே சொல்லிடுறேன். இப்போ நாங்கள் வீடு வாங்கணுங்க, நாங்கள் வந்து ஃப்ளாட் வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்குங்க. வாங்குறதுக்கான காலகட்டம் தான். குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, ரொம்ப சிம்பிள். இப்போ நான் ஒரு வீடு போய் பார்க்குறேன். எனக்கு வந்து பாருங்கள், என்னோட பட்ஜெட் 60 லட்சம் ரூபாய். எனக்கு ஒரு ஃப்ளாட்டு, டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் நான் பிளான் பண்ணுறேன். ஆனால் நான் ஒரு பில்டர் கிட்ட போகிறேன், எனக்கு 1 கோடி ரூபாய் ஃப்ளாட்டு தான் பிடிச்சிருக்கு, டபுள் பெட்ரூம் தான், ஆனால் ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், 60 லட்ச ரூபாயிலே நான் கொஞ்சம் லோன் எடுக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், 1 கோடி ரூபாய்க்கு லோன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுப்பேன். ஒரு தனிநபர்கிட்ட வாங்கலாம். இல்லைனா வந்து பாருங்கள், ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் இந்த மாதிரி கொஞ்சம் 95% லோன்லாம் நிறைய ப்ரைவேட் பேங்க்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் வாங்குறேன் அப்படின்னா அதனால் எனக்கு கொஞ்சம் மன உளைச்சல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நான் 60 லட்ச ரூபாய் பிளான் பண்ணுறேன், 60 லட்ச ரூபாய் ஃப்ளாட் மட்டும் வாங்குறேன் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் எனக்கு இல்லை, புரியும்னு நினைக்கிறேன். ஆக இந்த சுககுரு சுகத்தை தான் கொடுப்பாரு. பியாண்ட் that நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்யூஷனரி ஒரு விஷயம் ஏற்படும். அதாவது நம்மளால் முடியும், நம்மளால் சாதிக்க முடியும், நம்மளால் இது வேணால் பண்ணலாம். உண்மை, மேஷத்தால் எல்லாமே சாதிக்க முடியும், அது பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் அகலக்கால் வைக்கிறதுன்றது வேண்டாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வீடு. வீடு விஷயம், நீங்கள் வீடெல்லாம் வாங்குறீங்க, வாங்குறதுக்கான நிறைய பிராப்தம் இருக்குது. பெரிய லெவலில் கடன் வாங்காதீங்க, கையிருப்பு நிறைய இருக்குங்க, இதை பற்றி யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. எனக்கு asset, cash in hand, bank deposit, எனக்கு பேங்க் பேலன்ஸ்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பற்றி யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. இது உங்களோட வாழ்வாதாரத்தை பொறுத்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாகனம் வாங்குவோம். வாகனம்னும் போது 2 வீலராக இருந்தாலும் சரி, 4 வீலராக இருந்தாலும் சரி, வாங்கும்போது இதே கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு லக்ஸரியஸ் வெஹிக்கிள் வேணும், ஆல்ரெடி என்கிட்ட வெஹிக்கிள் இருக்குது, நான் லக்ஸரியஸ் வெஹிக்கிள் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், நியாயமான ஆசை தான். எனக்கு ஜாக்குவார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் காசு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜாக்குவார் வாங்குங்க, பென்ஸ் வாங்குங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி வாங்குங்க, பிரச்சனையே இல்லை. கையில் காசு கடன் வாங்கி நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஒரு நார்மலான லக்ஸரியஸ் வெஹிக்கிள் அப்படின்றத நீங்கள் வாங்கிக்கோங்க. பெருசாக வந்து நம்ம யோசிக்கணுன்றது இல்லை. அப்போ நாங்கள் வாகனம் வாங்குறதுக்கான பிராப்தம் இருக்கா? தாராளமாக இருக்குது, கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. சரி, மூணாவது, நிறைய பேருக்கு வந்து பாருங்க வேலை நிமித்தமாக இடமாற்றம் அப்படின்றது ஏற்படும். இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேங்க, இன்னொரு இடத்துல எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கிடச்சிருக்கு, அந்த இடத்துக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு போங்க.
சில சில சிரமங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது அந்த இடத்துக்கு போன உடனே அங்கே வந்து கம்பெனி விதமாக ஆஃபீஸ் விதமாக சம் கான்ஃப்ளிக்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு போகிறோம் அப்படின்போது சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு வந்து பார்த்திங்கன்னா சேலஞ்சஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ சேலஞ்சஸ் வந்து 100% இல்லாமல் இருக்கணும். ஜஸ்ட் 5 to 10% எல்லா இடத்துலையும் சேலஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். அப்போ ஜஸ்ட் 5 to 10% தான் இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு போங்க. இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம் இல்லைங்களா? ஸோ சுக தாயார் ஸ்தானம் அப்படின்போது அம்மாவுக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சட்டுன்னு வைத்தியம் பண்ணிடுங்க. வைத்தியம் பண்ணால் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்போ இந்த நவம்பர் 11 டு டிசம்பர் 5 இது வந்து பார்த்திங்கன்னா அதிசாரத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்க குரு பகவான் என்னென்ன விஷயங்களை கொடுப்பார்? நல்ல விஷயங்கள் தான் கொடுப்பாரு. ஆனால் நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட் வச்சு சில விஷயங்கள் செஞ்சிடக்கூடாது. இந்த விஷயங்களை சின்ன ஒரு எச்சரிக்கை அப்படின்றது வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அதுக்கும் மேலே இல்லை இன்னொரு ப்ளஸ் இருக்குது. நான் வந்து இன்ட்ரோலேயே சொன்னேன். இது வந்து உங்களுக்கு இவரோட குரு பகவானோட 9ஆம் பார்வை வந்து சனி மேலே இருக்குது. அப்போ மேஷராசி என்பர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் விரைய சனியில் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இருக்கீங்க அப்படின்னா சேலஞ்சஸ் ஜாஸ்தி. சனி வந்து அப்படியே அமைதியாயிடுவார் குருனோட பார்வை படுறதுனால. செகண்ட் ரவுண்டில் இருக்கீங்கன்னா பொங்கு சனி தான் இருந்தாலும் சனி வந்து அமைதியாயிடுவார். தேர்ட் ரவுண்டில் இருக்கீங்கன்னா தங்கு சனி, உடல் சார்ந்த உபாதைகளை சனி கொடுக்கணும் அப்படின்றது விதி, இருந்தாலும் சனி அமைதியாயிடுவார். இது ஒரு பெரிய ப்ளஸ். இது வந்து பாருங்க நவம்பர் 11 டு டிசம்பர் 5க்கான பலன். சரி, இப்போ டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 குரு பகவான் என்ன பண்றாரு? இப்போ அதிசாரமாக பயிற்சியாகி கடகத்தில் உட்கார்ந்தவர் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்திலே போய் உட்கார்றாரு. மிதுனத்தில் போய் உட்கார்றாரு அப்படின்போது உங்களுக்கு வந்து பாருங்க மிதுனம் 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். பொதுவாக குரு வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 9 and 12, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 3ஆம் பாவத்தில் போய் உட்கார்றான், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் போய் உட்கார்றான். வக்ரகதி அடைஞ்சிருக்கா அப்படின் போது என்ன மாதிரி பலன்கள் வரும்? எனக்கு மேஷம் என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ஜாஸ்தி. எதுவாக இருந்தாலும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். என்னால் மட்டும்தான் எல்லாம் முடியும், மற்றவங்களால முடியவே முடியாது அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்காம தோல்வியை ஒத்துக்க மாட்டேன். இது மேஷத்தினோட மைண்ட் செட் இன்பில்ட்டாகவே இருக்கும். இந்த காலகட்டம் என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு முயற்சி எடுத்திருப்போம். அந்த முயற்சியை நம்ம தெரியாமல் இந்த முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டோமோ, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு ஒரு மனக்குழப்பம் வரும். ஒரு உதாரணத்தோட சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச உதாரணம் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு மேஷராசி அன்பர் வந்து பாருங்கள், ஒரு டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கிராமத்தில் ஒரு சாதாரண ஒரு இடத்துல ஒரு டவுனில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாம்பே மாதிரி பெரிய சிட்டிக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அங்கே நிறைய சேலஞ்சஸை பார்க்குறாங்க. ஏன்னா மக்களோட மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்குது. ஒரு டவுனில் இருக்க மக்களோட மைண்ட் செட் வேறு, ஒரு பெரிய சிட்டியில் நல்ல குவாலிஃபைடு நல்ல எஜுகேட்டட் பீப்புள்ஸ் இவங்களோட மைண்ட் செட் வேறு. இவங்க பயங்கர கேள்வி கேட்குறாங்க, ப்ராக்டிஸிங் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பியாண்ட் that expenses ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் யோசிக்கும் போது வரும்போது இவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ நம்ம பேசாமல் டவுன்லேயே இருந்தா இருந்திருக்குமே, ஏன் சிட்டிக்கு வந்தோம், சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தினால நம்ம சிட்டிக்கு வந்துட்டோம், தப்பு பண்ணிட்டோமோ நம்ம வந்து வராமல் இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் தோன்றும். அதாவது எப்படின்னா நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறையிற மாதிரி தோணும். It's just a illusion. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே உங்களோட தைரியமும் குறைய போகிறதில்ல, தன்னம்பிக்கையும் குறையாது. ஸோ ஒரு விஷயத்தில் நம்ம பெரிய லெவலில் சாதிக்கணும் அப்படின் போது நம்மளுக்கு நிறைய குட்டி குட்டி காம்ப்ளிகேஷன்ஸ், குட்டி குட்டி இன்னல்களும் இடையூறுகளும் வரும் அப்படின்றது விதி. அப்போ நம்ம அதை பெருசாக வந்து நம்ம எடுத்த முடிவு தப்போ அப்படின்னா பெருசாக கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டுன்னு என்ன ஐடியாவில் நீங்கள் வந்து உங்களோட புது முயற்சியை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த புது முயற்சியை பக்காவாக நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. பெருசாக எந்த விதமான நெகட்டிவிட்டியும் வராது. புரியுதுங்களா? குரு நல்லது தான் கொடுப்பாரு. பட் நம்மளுக்கு ஒரு விதமான மனக்குழப்பங்கள் அப்படின்றத கொடுப்பார். அதே மாதிரி இது நம்மளோட தம்பி தங்கச்சி ஸ்தானமோ அப்படின்றதுனால நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம தம்பி தங்கச்சி நம்மளுக்கு வந்து பெருசாக நம்மளுக்கு உண்மையாக இல்லையோ, நேர்மையாக இல்லையோ, நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜென்யூன் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்களோ, அவங்க நம்மளை ஏமாத்துறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு அவங்கள பற்றி ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அனலைஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே அப்படி இருக்குது அப்படின்னா கூட அது எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஏமாற்றம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் விலகிடுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி சந்தேகங்கள், குழப்பங்கள், மன ரீதியான ஒரு ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வரும். மற்றபடி பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செய்யுங்க. சனி பசிஃபை ஆகிறார் பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபில் அது ஒரு பெரிய ப்ளஸ். செகண்ட் ஆஃபில் சனி பசிஃபை ஆக மாட்டார், ராகு பசிஃபை ஆகிடுவார். ராகு லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள். வக்ரகதி அடைஞ்சிட்டாரே குரு பகவான் அப்படின்ற பயப்படணுன்ற அவசியமே இல்லை. நம்மளுக்கு சில விதமான குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பத்தை ஓவர் கம் பண்ணுங்க அப்படின்னா இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும், நான் வந்து பாருங்க பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.